மடோனா அசேலியா சிங்கிள் பெட்டல்ஸ் உள்ள செடி வச்சிருக்கிறோங்க. ஆஃப் சைடில் வச்சாவே வளர்ந்துரும். அதில் இப்போ வந்து அடுக்கு நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ் புதுசாக வந்திருக்குதுங்க. பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு கேமராவில் குவாலிட்டி கம்மியாக இருக்குது, ஆனால் நேரடியாக பார்க்கும்போது ரொம்ப அழகுங்க. ரோஸு எப்படி வளர்க்குறோமோ அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஒரு அரை நிழல் இருந்துச்சுன்னா ஜம்முன்னு வந்துடுதுங்க. இந்த வருஷத்து ஃப்ளவர் ஷோவில் தான் நான் இதை பார்த்தேன். ஒரு செடி ஆனால் வந்து முந்நூற்றம்பது ரூபாய்ன்னு விற்கிறாங்கங்க. ஹைப்ரிடாமா. ஒயிட்டில் மட்டும் ஒரே ஒரு பிளான்ட் வாங்கினுங்க. ஏன்னா இவ்வளோ கலர் இருந்தாலும் ஒயிட்டு ரொம்ப ஸ்பெஷல் இல்லைங்களா? ஒயிட் கலர் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இந்த பூக்களில் நம்மக்கிட்ட சாதாரண இந்த டான்சிங் ஃபேரி இருக்குது. இது பாருங்களேன், எவ்வளோ கலரு, அழகு, வெரைட்டி. அப்பா, பூக்கள் எப்பயுமே நம்மளை ஆச்சரியப்படுத்துங்க. ஒவ்வொன்றும் கலரு இங்கே பாருங்க, வரைஞ்ச மாதிரி இருக்குது கலர் காம்பினேஷன். இயற்கை இயற்கை தாங்க. உலகத்தில் வேற எதுவும் மிஞ்சவே முடியாது.